Friends, welcome to Shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குதுன்னா Nagercoil அடுத்து Erulappapuram, Erulappapuram அடுத்து n g o colony. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க n g o காலனியில் தான் நமக்கு இன்றைக்கி டிடிசிபி அப்ரூவ்டு ஃப்ளாட்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். அதில் இல்லாமல் இந்த மனை பார்த்திங்கன்னா மொத்தம் இரண்டே முக்கால் சென்ட் இருக்குதுங்க. இரண்டே முக்கால் சென்டில் தான் இந்த மனை வந்து நமக்கு தெற்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்குது. அதே போல் உங்களுக்கு இந்த வீட்டு மனைக்கு பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு அடி பாதை வசதி கொடுத்துருக்காங்க. அதில் இல்லாமல் இந்த மனையை சுற்றி கம்ப்ளீட்டாகவே பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்குது. உங்களுக்கு இரண்டு பக்கம் பாதை வசதி இருக்கிறதுனால இந்த இதில் நீங்கள் வீடு போடுறதா இருந்தால் உங்களுக்கு தெற்கை பார்த்து வேணாலும் வீடு போட்டுக்கலாம், இல்லை மேற்கு முகம் பார்த்து வேணாலும் உங்களுக்கு இதில் வீடு கட்டிக்கலாம். அந்த அளவுக்கு அருமையாக ஒரு அருமையான மனையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். அதே போல் சுற்றி கம்ப்ளீட்டாகவே பெரிய வீடுகள் தான் இருக்குது. அதில் இல்லாமல் இந்த மனை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயரான ஒரு மனையை தான் நம்ம பார்க்குறோம். அதாவது உங்களுக்கு லோன் போட்டு வீடு கட்டணும் கூட இதில் நீங்கள் கட்டிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு லோன் உடனே சேங்ஷன் ஆகுங்க. ஏன்னா இது டிடிசிபி அப்ரூவ்டு ஃப்ளாட்டு. இந்த மாதிரி சின்ன சின்ன மனைகள்லாம் டக்குன்னு சேலாயிருங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ரெண்டு சென்ட்டு ரெண்டரை சென்ட்டு இப்படி கேட்டிருந்தீங்க. அப்ரூவல் இல்லாத மனையை தான் நம்ம பார்த்தோம் இது வரைக்கும். இப்போ பார்க்கக்கூடிய மனை வந்து டிடிசிபி அப்ரூவ் மனையில் தான் நமக்கு இன்றைக்கி ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் மனை விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ரெண்டே முக்கால் சென்ட் மனைக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக ஒன்பதே கால் லட்சம் தான் கேட்குறாங்க. அதாவது இந்த மனையை சுற்றி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சம் பதிமூணு லட்சம் அந்த மாதிரி தான் விலை இருக்குது. இந்த மனை நமக்கு இன்றைக்கி ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் வந்திருக்குது. உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காவது இந்த மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூவாக வந்துட்டு இருக்கோம். Okay friends, thank you.